ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீரியல்ல இருந்து நம்ம வெற்றி வந்து விலகுவாங்கன்னு யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம வெற்றி கொஞ்ச நாளாகவே தலை கட்டாமல் இருந்தார். அப்போவே கொஞ்சம் சந்தேகம் இருந்தது, என்னடா இது வெற்றியை காணோம், ஒரு வேளை வெற்றி இந்த சீரியலை விட்டு போக போகிறாரா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்தது. அதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இப்போ ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொமோவில் வெற்றிக்கு பதிலாக ஸ்ரீ தான் இனிமேட்டு வெற்றியாக நடிக்க போகிறாங்க. யாரெல்லாம் வெற்றியை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மீனாட்சி வந்து வெற்றி, தியா இவங்க ரெண்டு பேரையும் அவங்களோட ஸ்டோர் ரூமில் அடைச்சி வச்சுருந்தாங்க. நம்ம வெற்றியும் மயக்கம் தெளிஞ்சு முழிச்சு பார்த்தா அவங்க வேறு இடத்துல இருக்காங்க. இதை பார்த்ததுமே நம்ம வெற்றிக்கு நம்பவே முடியல. யார் நம்மள தலையில் அடித்தா எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது மீனாட்சி அந்த ரவுடிங்க கிட்டலாம் ஃபோன் பண்ணி அவனோட கதையை முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அந்த ரவுடிங்களும் வெற்றியோட கதையை முடிக்கிறதுக்காக வெற்றியை போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வெற்றி சும்மா இருப்பாங்களா? வெற்றி அந்த ரவுடிங்களை அடித்து தூக்கி போட்டுட்டு தியாவை காப்பாற்றி வந்துட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம வெற்றியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. போலீஸ் வந்து வெற்றியை பற்றி இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது அங்கே ஆற்றுல ஏதோ ஒரு பொணம் இருக்கிறத அவங்க பார்த்துருவாங்க. இந்த பொணத்தை பார்த்தா வெற்றியோட ஏஜ் மாதிரி தெரியுதே, ஒரு வேளை வெற்றியாக இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலிக்கெலாம் இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஈஸ்வரமூர்த்திக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. சார், உங்கள் பையனோட ஏஜில் இங்கே ஒரு டெட் பாடி கிடச்சிருக்கு, நீங்கள் வந்து முகத்தை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஈஸ்வரமூர்த்தி அதை கேட்டுட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இல்லை, அது என் பையன் வெற்றியாக இருக்காது அப்படின்னு சொல்லும்போது அபிராமி கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஈஸ்வரமூர்த்தி சொல்கிறாங்க, அபிராமி நம்ம பையனோட டெட் பாடி மாதிரி அங்கே ஒரு ஆற்றுல ஒரு டெட் பாடி இருக்குதான், அதை பார்த்துட்டு போலீஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ண சொல்ல வர சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்ல, இதை கேட்டதுமே அபிராமி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இல்லைங்க, அது நம்ம வெற்றியாக இருக்காது, எல்லாம் இந்த துளசினால தான். பாத்தியா துளசி, நீ வந்த நேரம் என்ன நடந்துச்சு பாத்தியா? இவ என்னைக்கு இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சாலோ அன்னையிலேருந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கு. இப்போ என் பையனை நாங்கள் பறி கொடுத்துட்டோமே, எல்லாம் உன்னால தாண்டி அப்படின்னு சொல்லி துளசியை போட்டு செம்மையாக திட்டுறாங்க. அபிராமி துளசியை போட்டு திட்டுறத மீனாட்சி பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தாண்டி நீ இந்த வீட்டை விட்டே போக போற, வெற்றி தியா இவங்க ரெண்டு பேரும் உன்னை தேடி இனிமேட்டு வரவே மாட்டாங்க, நீ இந்த வீட்டை விட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து மனசுல நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம அபிராமி வந்து வெற்றியை நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ துளசி சொல்றாங்க, இல்லாதா அது கண்டிப்பா வெற்றியா இருக்காது, கண்டிப்பா வெற்றிக்கு எதுவும் ஆயிருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அபிராமி சொல்றாங்க, உன் பொண்ணு தியா தியான்னு அவளை தூக்கி தலையில வச்சுட்டு ஆடிட்டு இருந்தியே, இப்போ அவளை தேடி போய் தான் என் பையன் அவனோட உயிரே விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த சைடு ஈஸ்வரமூர்த்தி அபிராமி கிட்ட சொல்றாங்க, அபிராமி தேவையில்லாம நீ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காத, அது நம்ம பையனா இருக்குமான்னு சந்தேகம் தான் படுறாங்க, அது இன்னும் வெற்றின்னு கன்ஃபார்மாக சொல்லலை, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அந்த ஆத்தங்கரை ஓரமாக போய்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து போலீஸ் எல்லாமே ஒரு டெட் பாடி வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே நம்ம துளசி வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க.
வெற்றி இது நீயா இருக்கக்கூடாது, நான் உன்னை எந்த அளவுக்கு விரும்புகிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து வெற்றியை விரும்புகிற மாதிரி தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாளாக நம்ம வெற்றியை வெறுத்து ஒதுக்குன துளசி இப்போ வெற்றியை கொஞ்சம் கொஞ்சமாக விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது வெற்றியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே போகிறாங்க. இந்த சைடாக அபிராமி ஈஸ்வரமூர்த்தி ரெண்டு பேருமே கண் கலங்கிட்டு அந்த டெட் பாடியை பார்க்க போகிறாங்க. அப்போ அந்த டெட் பாடியை ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. அங்கே பார்த்தா நம்ம வெற்றி இல்லை, வேற ஒருத்தவங்க ஃபேஸ் தான் இருக்குது. இந்த சைடை நம்ம வெற்றியை காட்டுறாங்க. வெற்றி தியாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடும்போது ரவுடிங்கெல்லாம் பிடிச்சிடுறாங்க. மீனாட்சி சொன்ன மாதிரி வெற்றியோட கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை அடித்த அடியில் நம்ம வெற்றிக்கு செம்ம கோவம் வந்து என்னையவாடா போட்டு அடிக்கிறீங்க, உங்களை தாண்டா நான் மேலே அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்களெல்லாம் போட்டு அடித்து தூக்கி போட்டுட்டு நம்ம வெற்றி மாசா தியாவை காப்பாற்றிடுறாங்க. நம்ம தியாவும் மயக்கத்துலேருந்து எந்திரிச்சு வெற்றியப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை பிடிச்சிட்டு அங்கேருந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம துளசி, அபிராமி, ஈஸ்வரமூர்த்தி இவங்க எல்லாருமே வெற்றிக்கு என்னாச்சு ஏதாச்சும் சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கும்போது அந்த சைடு நம்ம வெற்றி தியாவை கூட்டிட்டு மாசம் நடந்து வராங்க. நம்ம துளசி வெற்றியை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அபிராமி கிட்ட சொல்றாங்க, அத்தை கொஞ்சம் திரும்பி பாருங்க அப்படின்னு சொல்லவுமே அபிராமி திரும்பி பார்க்குறாங்க. அப்போ வெற்றி தியாவை கூட்டிட்டு வரதை பார்த்துட்டு அபிராமி ஈஸ்வரமூர்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. துளசி சொல்றாங்க, நான் தான் சொன்னல வெற்றிக்கு எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ பாத்தீங்களா வெற்றி உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி ரொம்ப சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம துளசி வெற்றியை பார்த்ததுமே ஓடி போயிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. வெற்றி நீங்க எங்க போனீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சும் சொல்லிட்டு நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. நம்ம வெற்றிக்கு ஒண்ணுமே புரியல, என்னது இது துளசி இப்படியெல்லாம் பண்றாங்க, ஒருவேளை துளசி நம்மளை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம வெற்றி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. தியாவை பார்த்துட்டு நம்ம துளசி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தியா எங்கம்மா போன, உன்னைய காணோன்னு சொல்லிட்டு அம்மா எவ்வளோ துடிச்சு போயிட்டேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தியாவையும் கட்டிப்பிடிச்சு அழுதிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம அபிராமி ஈஸ்வரமூர்த்தி வெற்றியை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. வெற்றி எங்கப்பா போன, உனக்கு என்னப்பா ஆச்சு, யாருப்பா உன்னை இப்படிலாம் அடிச்சு போட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அங்கே வெற்றி சொல்கிறாங்க, அப்பா அதெல்லாம் நம்ம அப்புறமேட்டுக்கா பார்த்துப்போம், அதான் நான் வந்துட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ ஈஸ்வரமூர்த்தியும் கதிர் சொல்கிறாங்க, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவனை நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக அவனை நான் உண்டு இல்லைன்னு பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனாட்சிக்கு கதி கிளங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. என்னது இது, எப்படி இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு வந்தாங்க, நான் இவங்க கதையை முடிக்க சொல்லி தானே அந்த ரவுடிங்க கிட்ட சொன்னேன், இந்த ரவுடிங்க நம்ம சொல்கிற வேலையை உருப்படியாக எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி செம்ம கோவத்தில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் மேலே அமுச்சிட்டு துளசியையும் இந்த வீட்டை விட்டு அமுச்சிட்டு எல்லாம் சுற்றி நம்மளே அனுபவிக்கலான்னு பார்த்தோமே, கடைசி நேரத்தில் இப்படி சொதப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி செம்ம கடுப்பில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெற்றி வந்து மீனாட்சியை பார்த்து மொற மொறன்னு முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வெற்றிக்கு தெரியும் இதெல்லாம் பண்ணது வேற யாரும் இல்லை, இந்த மீனாட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு நம்ம ஈஸ்வரமூர்த்தி வெற்றியை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரமூர்த்தி அந்த போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, என் பையனை யார் இந்த நிலைமைக்கு ஆளாக்குனான்னு தெரியாது, சீக்கிரமாக என் பையனை இப்படி ஆளாக்குனவனை ஒன்று இல்லைன்னு பண்ணுங்க, அவன் உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அந்த அதிகாரி நாங்களும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தான் சார் இருக்கோம், கண்டிப்பாக கண்டுபிடிச்சிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த சைடு நம்ம வெற்றி வந்து சொல்கிறாங்க, அப்பா எதுக்குப்பா அவசரப்படுறீங்க, அதான் எங்களுக்கு எதுவும் ஆகலைல்ல, ஏன் அவனை பிடிக்கணும்னு இந்த மாதிரி அவசரப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஈஸ்வரமூர்த்தி சொல்கிறாங்க, உனக்கு ஏதாவது ஆயிருந்தா நாங்களாம் என்ன பண்ணுவோம் வெற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மீனாட்சி வந்து பயங்கரமாக பயந்துட்டு இருக்காங்க. இந்த வெற்றி திரும்பி வருவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே, இவன் திரும்பி வந்துட்டான், தியாவை கடத்துனது நம்ம தான் தெரிஞ்சா வெற்றி சும்மா இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து செம்ம பயத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சைடு வெற்றி துளசி இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா இருக்கிறத பார்த்து மீனாட்சி வந்து செம்ம கடுப்பாக்குறாங்க. சார் துளசி கிட்ட இருந்து நிரந்தரமாக வெற்றியை பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா இவங்களை நம்மளே சேர்த்து வச்சுட்ட மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து மீனாட்சிக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, என்னாச்சுக்கா எல்லாமே ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மீனாட்சி சொல்கிறாங்க, இல்லை திவ்யா எல்லாமே சொதப்பலாயிடுச்சு, நான் அனுப்பிச்சி வச்ச ரவுடிங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு வெற்றி தியாவை காப்பாற்றி அங்கேருந்து கிளம்பி வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட திவ்யா சொல்கிறாங்க, என்னக்கா இப்படி பண்ணிட்டீங்களே, நான் இந்த வாட்டி வெற்றியை பழி வாங்கலாம் அப்படின்ட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், கடைசி நேரத்தில் இப்படி சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த சைடு நம்ம துளசி வந்து வெற்றி கிட்ட சொல்கிறாங்க, வெற்றி நம்ம பொண்ணை கடத்தினவங்கள நம்ம சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக அவங்கள போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மீனாட்சிக்கு வேர்த்து கொட்டுது. அப்போது வெற்றி வந்து மீனாட்சியை பற்றி கேட்குறாங்க, என்னாச்சு அண்ணி உங்களுக்கு எதுக்காக இப்படி வேர்த்து கொட்டுது அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மீனாட்சி சொல்கிறாங்க, அதுக்கு இல்லை வெற்றி, உன்னையும் தியாவையும் கடத்திட்டு போனதை நினச்சாலே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. கவலைப்படாதீங்க அண்ணி, சீக்கிரமாகவே தியாவை யார் கடத்துனா எதுக்காக இப்படி பண்ணாங்கன்றதை கண்டுபிடிச்சி அவங்கள போலீஸ் ஸ்டேஷனில் உள்ளே வச்சு முட்டிக்கு முட்டி தட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டு மீனாட்சி பயத்தில் நடுங்கிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம வெற்றி வந்து மீனாட்சியை சும்மா விட மாட்டாங்க, அவங்களுக்கு சரியான தண்டனை தான் வாங்கி கொடுப்பாரு. சிபுசூரி வந்து இந்த சீரியல் விட்டு விலகுனது ரொம்பவே கஷ்டமாக இருக்கேன். ஏன்னா சாயா சிங் சிபுசூரி இவங்க ரெண்டு பேரோட ஜோடி பேர் வந்து சூப்பராகவே இருந்தது. சரி இப்போது ஸ்ரீ வந்திருக்காரு, அவரையும் பார்க்க பார்க்க நம்மளுக்கு பழகிறோம். இனிமேட்டு எப்படியெல்லாம் எபிசோடு கொண்டு போகிறாங்க நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.